Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் tamilnadu Congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம். nda தலைமையிலான எம்பிக்கள் கூட்டத்திற்கு ஒருமனதாக தலைவராக modi தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. 7ஆம் தேதி அந்த எம்பிக்கள் கூட்டம் நடைபெறுது. modi அவர்களை பிரதமராக முன்மொழிவாங்களா, இல்லைன்னா modi க்கு பதிலாக வேறு யாரும் இருப்பாங்களா? அது ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு கேள்வி, nitishkumar ஐயும் chandrababunaidu ஐயும் modi எப்படி சமாளிப்பாருங்கிற இன்னொரு கேள்வி இருக்குது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாகவே அரசியலில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு இருக்கும். உண்மையிலேயே இப்போ எந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்து நிற்கிறோம்னா, பெரும்பான்மை பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்திருந்தால் கூட இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு modi தான், என்னை பொறுத்த வரைக்கும் modi தான் அதுக்கு தலைவராக முன்மொழியப்பட வேண்டும், modi யே அதுக்கு பிரதமராக வர வேண்டும் வந்து. ஏன்னா கடந்த காலங்களில் இவங்க என்னென்னலாம் டைலாக் அடித்தாங்கன்னு தெரியும். கூட்டணி ஆட்சி என்பது ஜனநாயகத்தை பலகீனப்படுத்தும் என்று சொன்னார். இவங்க தான் சொன்னாங்க, கூட்டணி என்பது ஜனநாயகத்தை பலகீனப்படுத்தும், இந்தியா கூட்டணியில் வந்து வருஷத்துக்கு ஒரு பிரதமரை கொடுப்பீங்களா என்று நக்கல் அடித்தார்கள். இப்போ இதுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வகையில் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்வதாக இருந்தால், modi யே பிரதமராக வந்து nitishkumar உக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு, கூட்டணி ஆட்சி இவர் எப்படி நடத்துகிறாரு, கூட்டணி ஆட்சிக்கு இவர் எந்த வகையில் வந்து தகுதியானவர். ஏன்னா எது உதாரணத்துக்கு ஒரு மருத்துவர் இந்த மருந்து என்பது ஒரு மனிதனை பலகீனப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டா அந்த மருத்துவர் அந்த மருந்தை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலாமா? அல்லது இதைத்தான் நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு அந்த மருத்துவருக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நியாயமான ஒரு மருத்துவர் என்ன செய்வார்? அவர் முடியாதுங்க, அது தர்மத்துக்கு எதிரானதுன்னு. இவர்கள் தான் கடந்த காலங்களில் சொன்னார்கள் கூட்டணி ஆட்சி என்பது ஜனநாயகத்தை பலகீனப்படுத்தும்னாங்க. இவர் மீண்டும் கூட்டணியாக இருந்தாலும் பவருக்கு வரணும் என்று நினைக்கிறார்கள். nitishkumar உம் chandrababunaidu வும் கடந்த காலங்களில் 2014 சந்திரபாபு நாயுடுடைய டிடிபி ஆளுங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நமோ அப்படின்னு சொன்னால் அது நாயுடு modi அப்படின்னாங்க. அப்போவே தன்னுடைய ஐடென்டிட்டியை விட்டு தர மாட்டார் chandrababunaidu. அவர் ஒரு கிங், அவர் ஒரு உண்மையிலேயே ஒரு வகையான கிங் மேக்கராகவே இருந்தார். nitishkumar சொல்லவே தேவையில்லை, அவர் வந்து அவருடைய ஸ்டைலுங்கிறது வேறு. இப்போ நான் சமீபத்தில் நேற்று தியாகிங்கிற அவருடைய கட்சியில் இருக்கிற நிர்வாகி சொன்னார், சில விஷயங்கள் சொல்கிறோம், ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் கண்டிஷன்லாம் வைக்கல, நாங்கள் ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொன்னார். இந்த டைலாக்லாம் இவங்க ஏன் அடிப்பாங்கன்னா, இந்தியா கூட்டணியில் தன்னுடைய மவுசை கூட்டிக்கிறதுக்காக அடிப்பாங்க. அது நமக்கு பார்த்தாலே தெரியும். இன்னைக்கு nitishkumar என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அக்னிபத்து ஸ்கீமை வந்து ஒழிச்சா நல்லா இருக்கும்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இது வரைக்கும் பேசாத, அவர் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த பக்கம் போனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த பக்கம் போனால் 4% முஸ்லீம் ரிசர்வேஷன், இது எப்படி இவர்கள் சமாளிக்க போகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவே நரேந்திர modi தான் பிரதமராக வர வேண்டும். யார் வருவார்னா அவர் தான் வருவார், அவர் விட்டு தர முடியாது. இது வரைக்கும் பவரில் இருந்துக்கிட்டு தன்னுடைய அதிகாரத்தை விட்டு தரவும் முடியாது. இனி இவர் ஆட்சிக்கு வர வேண்டும், வந்து நம்ம பார்க்கணும், இவர் எப்படி இதை சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
எல்லாவற்றையும் விட அப்போ நீங்கள் கூட ஒரு கொஸ்டின் கேட்கலாம், எப்படி சமாளிக்க போறாருன்னு மக்கள் at the cost of public வந்து இதை நம்ம பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும் இந்நேரம். அப்படி கேட்டால் அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, அப்படி கிடையாது. They should learn what actually democracy is. They should learn, they should rectify themselves what they were ridiculing before. இதுக்கு முன்னால் அவங்க எதெல்லாம் ரெடிக்யூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ, ஜனநாயகத்தில் சில அம்சங்களையே தங்களுக்கு அது நடக்காதுன்னு நினச்சி கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜனநாயகத்தில் சில அம்சங்களையே எங்களுக்கு தான் அது வராது தெரியுமா அப்படின்னு ஆணவ திமிர் செருக்கில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே ஜனநாயகம் அவர்களை மண்டியிட வைத்திருக்கிறது அப்படின்னும் போது கற்றுக்கங்க.
இல்லை, இல்லை, மண்டிடுறதுக்கு என்ன இருக்குது? அவங்க தேர்தலுக்கு முன்பே NDAங்கிற ஒரு கூட்டணி அமைச்சு தான் தேர்தலை சந்திச்சாங்க. இப்போ இந்தியாவும் ஒரு கூட்டணி தான். நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறத வந்து மக்கள் வந்து ஒரு ஏளனமாக பார்க்குறாங்கன்னு சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க. அதாவது தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ஆனால் இதில் என்ன ஒரு மகிழ்ச்சி இருக்குது? அவங்க வந்து கூட்டணியாக தேர்தலை சந்திச்சாங்க, இப்போ வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கலன்னா கூட அது ஒரு கூட்டணி ஆட்சி தானே.
அதாவது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் அரசியலை. கூட்டணியாக தேர்தலை சந்திப்பது என்பது வேறு, கூட்டணியாக ஆட்சி அமைப்பது என்பது வேறு. கூட்டணியாக தேர்தலை சந்திப்பாங்க. எதுக்கு? நாங்கள் நிறுத்துகிற ஒரு வேட்பாளரை வன்னியர் பெல்ட்டை நிற்கிற ஒரு இடத்துல ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறோம், அவருக்கு வன்னியர் ஓட்டும் ஒழுகணும், நமக்கு சீட்ஸ் நல்லா செக்யூர் ஆகணும், அதுக்கு பகரமாக நீங்கள் ஒரு 4 எம்பி எடுத்துக்கோங்க. இது கூட்டணியாக தேர்தலை சந்திக்கிறது. கூட்டணியாக ஆட்சி அமைக்கிறதுனா, ஏய் 4 மினிஸ்டர் எனக்கு கொடு,
இல்லை, கூட்டணியாக ஆட்சி அமைக்கிறது தானே கூட்டணியாக தேர்தலை சந்திக்கிறாங்க.
கிடையாது கிடையாது. கூட்டணியாக ஆட்சி அமைப்பதற்குத்தான் கூட்டணியாக தேர்தல் வைக்கிறார்கள் என்றால் கூட்டணி ஆட்சி ஜனநாயகத்தை பலகீனப்படுத்தும் ஏன் சொல்லணும்? கடந்த காலத்தில் கூட்டணியாக ஆட்சி அமைப்பதற்குத்தான் கூட்டணியாக தேர்தலை சந்திக்கிறார்கள் என்றால் ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் கொடுப்பீங்களான்னு ஏன் கேலி பண்ணணும்? கொடுத்தா தப்பா? இல்லை கொடுத்தா தப்பா? ஜனநாயகத்தில் இன்னும் நல்லா தான் இருக்கும். 4 கட்சி, ஒரு 5 கட்சி சேர்ந்து 5 பிரதமர்னு வச்சா அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். நீங்கள் இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, பிடிக்காதவனை தூக்கி ஏடியில் தூக்கி ஜெயிலில் போடு. இப்போ பாருங்க, nitishkumar வந்து ஃபைனான்ஸ் கேட்குறாராம், இடி அங்கே போயிடும். chandrababunaidu வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கேட்குறாராம், சிபிஐ என்ஐஏ வந்து அங்கே போயிடும். இப்போ யாரை வச்சு இன்னொரு பக்கம் சபாநாயகர் கேட்குறாங்களா? இப்போ யாரை வச்சு என்ன பண்ணுவீங்க? இப்போ chandrababunaidu சபாநாயகர் கேட்கும் போது இவங்களுக்கு தோணும், ஆமா இல்லை நம்ம nitishkumaருடைய bihar இல் வந்து சபாநாயகர் வச்சு தான் தனியாட்சி நடத்திக்கிட்டு இருந்தோம். அதான் nitishkumar குற்றச்சாட்டா சொன்னார், சபாநாயகர் வந்து பேரல் கவர்மெண்ட் நடத்துறாரு, bjp ஆளு சபாநாயகர் அப்ப bihar இல். அப்பதான் அவர் அங்கிருந்து வெளியேறி இங்கே வந்தார், காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தார். ஸோ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. திரும்பவும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன், கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பது வேறு, கூட்டணியாக ஆட்சி அமைப்பது வேறு என்பதை சொன்னதே பாஜக தான்.
இல்லை, நாட்டில் ஒரு நிலையான ஆட்சி வேணும். இப்போ அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸும் இந்தியா கூட்டணியும் அந்த NDA கூட்டணியை எப்படியாவது உடைக்கிற ஒரு வேலையை பார்க்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
நீ ரெண்டு கேள்வியாக கேட்டீங்க. நாட்டில் ஒரு நிலையான ஆட்சி வேண்டும், அதுக்காக தான் உடைக்கணும். அதை பாஜகவால் நிலையான ஆட்சி தர முடியாது. ஏன்? அவங்களுக்கு கூட்டணி ஆட்சின்னு என்னன்னு தெரியாது. நானா சொன்னேன்? இல்லை, அவங்க தான் சொன்னாங்க. அதை கூட்டணி ஆட்சி பலகீனப்படுத்தும்னு சொன்னாங்க. கூட்டணி ஆட்சி இருந்தால் வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வந்தால் அது நல்லா இருக்காது நாட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு one nation, one election, one party, one religion, one language எல்லாம் ஒன்னாவே இருக்கணும்னு சொன்னவங்க அவங்க. யூனிட்டி இன் டைவர்சிட்டி, நஃபரத் கி பஜார் மே மொஹபத் கி துகான் கோல் ரஹா ஹூம், லவ் will conquer had, இதெல்லாம் சொன்னது நாங்கள். அப்போ நாங்கள் தான் கூட்டணியாகவே இருப்போம், கூட்டணியாகவே சந்திப்போம், கூட்டணியாகவே எல்லாமே செய்யணும். ஏன்னா பல மாநிலம், பல மொழி, பல இனம், பல குழு, பல நம்பிக்கை, பல ஜாதியாக பிரிந்திருந்தாலும் அவர்கள் எல்லாரும் இந்தியராக உணர முடியும் என்று சொன்னது காங்கிரஸ். அப்படி உணர முடியாது, எல்லாம் ஒன்றாவே இருக்கணும், ஒரே சென்டரில் பவர் இருக்கணும், எல்லாமே நரேந்திர மோடியாக இருக்கணும். வந்தே பாரத் ட்ரெயின் ஆரம்பிச்சா அங்கே ரயில்வே மினிஸ்டர் ஆயிரணும், டிமானிட்டைசேஷன் அறிவிக்கணும்னா அங்கே ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆயிரணும், சாவு வீட்டில் நானே பணமாக இருப்பேன், கல்யாண வீட்டில் நானே மாப்பிள்ளையா இருப்பேன்னு எல்லாமே ஒன்றா இருக்கணும்னு செஞ்சு காட்டினவங்க அவங்க. இப்படிப்பட்ட நபர் நான் கூட்டணி ஆட்சி அமைக்கிறேன்னு வந்தால் அது நிலையான ஆட்சியாக இருக்காது, அது ஜனநாயகத்துக்கு அழகாக இருக்காது. எனவே கூட்டணி ஆட்சிக்கு தகுதியான ஒரு கட்சி என்றால் அது காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் தான். அதனால் நாங்கள் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்றது கரெக்டு தானே, நியாயம் தானே? நீங்க சொன்ன முதல் கேள்விக்கு ரெண்டாவது அங்கே பதில் இருக்குல்ல. நிலையான ஆட்சி அமைய வேண்டும் என்றால் இன்னைக்கு வேற யாருக்குமே பெரும்பான்மை இல்லாத நேரத்தில் கூட்டணி ஆட்சி தான். கூட்டணி ஆட்சியில் நிலையான ஆட்சியை என்டிஏவால் தர முடியாது, இந்தியாவால் தான் தர முடியும். இதுதான் அதுக்கு பதில்.
இல்லை, வழக்கம் போலவே வட மாநிலங்களில் பாஜக சறுக்குன்னு நினச்சாங்க. ஆனால் இந்த முறை பாஜக வட மாநிலங்களில் சறுக்கி இருக்கு சொன்னதுபடியே. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக தென் மாநிலங்களில் குறிப்பாக ஆந்திரா ஆட்சியில் இருக்கிற கர்நாடகாவில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்குது. கர்நாடகாவில் கூட பாஜக ஒரு பெரிய அளவு வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா? இதுதான் nda கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆட்சி அமைப்பதற்கு ஒரு காரணம் என்றால் அதை நான் ஏற்பேன். தென் மாநிலங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய கர்நாடகாவுடைய உதாரணம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த தேர்தலோடு இந்த தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என்டிஏனுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து -9.4 இறங்கி இருக்கிறது. மாறாக இந்தியாவுடைய ஓட் ஷேர் வந்து 13.5% உயர்ந்திருக்கிறது. ஏன்னா கடந்த காலத்தில் 1 தான், இப்போ 9. ஜஸ்ட் அதை அந்த நியூமரிக்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வட மாநிலங்களில் சரிவு என்பது சும்மா அப்படி இப்படி சரிவு கிடையாது. எந்த அளவுக்கு சரிந்திருக்கிறது என்றால், நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாஜகவுடைய சரிவு என்பது -22.8, கீழே 22.8. காங்கிரஸினுடைய பர்ஃபார்மன்ஸ், இந்தியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் என்பது 27.8 மேலே. இந்த மாதிரி உங்களை என்னால் நிறைய சொல்லிட்டு போக முடியும். மகாராஷ்டிரா, தாத்ரா அண்ட் நகர் ஹவேலி, டாமன் டியூவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இந்தியா கூட்டணியுடைய வளர்ச்சி 15.8% கூடியிருக்கிறது. மெயினாக ஒன்று சொல்லி வேணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா எல்லா மாநிலத்துக்கும் என்கிட்ட கணக்கு இருக்குது. ஜம்மு காஷ்மீர் 370 ஆர்டிகிளை ரிவோக் பண்ணிவிட்டு நாங்கள் அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டோம், யார் வேணால் போய் இடம் வாங்கலாம், பொண்ணு கட்டலாம் அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் காங்கிரஸ் இந்தியாவுடைய கூட்டணியினுடைய ஓட் ஷேர் வந்து 5.0% உயர்ந்திருக்கிறது, 5% உயர்ந்திருக்கிறது. எல்லாம் பண்ணி பாவம் ஜம்மு காஷ்மீருக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பாஜகவுடைய ஓட் ஷேர் -22.5 இறங்கியிருக்கிறது. லடாக்கிலே பாஜகவுடைய என்டிஏனுடைய ஓட் ஷேர் -10.3, காங்கிரஸுடைய ஓட் பாயிண்ட் 10.8 கூடியிருக்கிறது. இப்படி நீங்கள் சொல்கிற கர்நாடகா, சமீபத்திலே வென்ற எங்கள் ஹிந்தி ஹாட்லேண்ட் ராஜஸ்தான் பார்ப்போமா? ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற அதே ராஜஸ்தானில் என்டிஏவுடைய ஓட் பர்சன்டேஜ் -9.3 இறங்கியிருக்கிறது. காங்கிரஸினுடைய ஓட் ஷேர் 8.6 கூடியிருக்கிறது. அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு. உத்தரப்பிரதேச கணக்கெல்லாம் எடுத்தால் சோகமாக தான் இருக்கும். பாவம் யோகி ஆதித்யநாத் 3 நாளாக சாப்பிடவே இல்லையா, அந்த அளவுக்கு வந்து சோகமான முடிவுகளை இவங்களுக்கு கொடுத்துருக்கணும். மிகப்பெரிய அளவிலே india alliance பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதைத்தான் முன்கூட்டின்னு சொல்லிகிட்டே வந்தோம். யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் இருப்பது என்பதே முதல் படியில். ஃபஸ்ட்டு முதல்ல என்ன சொன்னாங்க, நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க இவங்க, ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். rahul gandhi உடைய வயசுக்கு கூட சீட்டு கிடைக்காதுன்னாங்க. பேசலாங்க, பேச்சுக்கு வந்து ஒரு யதார்த்தம் இருக்குது. rahul gandhi உடைய வயசுக்கு கூட சீட்டு கிடைக்காது அப்படின்னாங்க. நீங்கள் அதுக்கு அப்படியே சரிநிகர் பாதி கூட வாங்கியிருக்கிறோம். இதுக்கு எங்கே போய் மூஞ்சி வச்சுக்குவீங்க? இதெல்லாம் பேச்சா? அண்ணாமலை என்ன பேசினார்? நவிகா குமார்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்? நீங்கள் வேணால் பாருங்கள். I am putting my credibility in front of you. You are a reputed channel and you are a reputed anchor and I am putting my credibility in front of you. இதெல்லாம் பேச்சு. உங்கள் பிரபலமான இந்த ஊடகத்தில் பிரபலமான தொகுப்பாளருக்கு முன்னால் என்னுடைய நம்பகத்தன்மையை முன்னால் வைக்கிறேன். 25% கூட்டி காட்டுவேனாரு. கூட்டினாரா? 25%?
10% வாங்கியிருக்கிறாங்க இல்லையா?
25% எங்க இருக்குது, 10% எங்க இருக்குது? அப்படி பார்த்தாலும்
இல்லை, 10 இடங்கள்ல அதிமுகவை பெண்ணுக்கு தள்ளி பாஜக வந்திருக்கல, அது ஒரு வெற்றி தானே பாஜகவுக்கு.
எந்தெந்த இடங்களில் வந்தார்கள்? இல்லை நான் கேட்குறேன், அந்த 10 இடங்கள் எது தெரியுமா? ஒரு கவர்னர், ஒரு ஒன்றிய அமைச்சர், எல்லாம் சும்மா சாதாரண கேண்டிடேட்ஸ் கிடையாது. எல்லாமே ஃபுல் பர்ஃபார்மன்ஸ். அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, யதார்த்தமாக எல்லா மாநிலங்களிலும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் நிற்கல. இது பிரச்சனை என்னன்னா, நார்த்தை கோட்டை விட்டதுடைய மிக முக்கியமான இன்னொரு காரணம் வந்து
3லிருந்து 10 போவது ஒரு பெரிய வளர்ச்சி தானே.
இருந்துட்டு போட்டோம். 10 ஆண்டுகளாக நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்கள். அதை பற்றி பேசினா நான் ஸ்டார்டிங்லேருந்து வருவேன். தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்து, சிபிஐயோடு கூட்டணி வைத்து, இடியோடு கூட்டணி வைத்து, என்ஐயோடு கூட்டணி வைத்து தான் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஒரு செந்தில் பாலாஜி விட்டுட்டு நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே, செந்தில் பாலாஜி வெளியே விட்டு உங்களுடைய தேர்தலை சந்திக்க வேண்டியது தானே. அஜித் பவாரை விடவா பெரிய குற்றவாளி செந்தில் பாலாஜி? செந்தில் பாலாஜி குற்றவாளின்னு வச்சுக்குவோம். அஜித் பவாரை விடவா 1000 கோடி ஊழல் எங்க இருக்குது, சில கோடி ஊழல் எங்க இருக்குது? அப்படியே பார்த்தாலும் அதை குற்றம் என்றே ஏற்றுக்கொண்டாலும் அதை நான் நியாயப்படுத்த விரும்பல. தப்புனா தூக்கில போடுங்க செந்தில் பாலாஜி, அதை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் அஜித் பவாரை விடவா பெரிய குற்றவாளி? ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை விடவா பெரிய குற்றவாளி? அமெரிக்காவில் லூயிஸ் பர்கர் கேஸ் போட்டு அந்த வழக்கு இந்தியாவிற்கு வந்து ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை இந்த வழக்கில் நீங்க சேர்க்கணும்னு போராடினதே bjp தான். ஹிமந்தா பிஸ்வா சர்மா வெளியே இருக்கார்ல, அப்ப எதுக்காக செந்தில் பாலாஜி உள்ள தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு சிட்டிங் டெல்லி முதலமைச்சர் உள்ள தூக்கி வச்சதுனால தான் உங்களால் 7 சீட் வாங்க முடிஞ்சுச்சு டெல்லியில. சிட்டிங் முதலமைச்சர் தூக்கி உள்ள வச்சதுனால தானே அவருடைய வளர்ச்சி அங்கே கேப் பண்ண முடிஞ்சுச்சு. ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள வச்சிங்கல்ல. அப்ப இது இவ்வளவு தூரம் இடியை பயன்படுத்துறீங்க, சிபிஐ பயன்படுத்துறீங்க, நீதித்துறையை கூட சில நேரம் வளைக்கிறீங்க என்ற சந்தேகம் வருகிறது. எங்க எலெக்ஷன் கமிஷன் சொன்ன பதில் எல்லாம் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க பதில்கள்.
நீங்கள் இப்படிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா எவனும் ஓட்டு போட வரமாட்டாங்கிறதெல்லாம் ஒரு பதில். இப்படியெல்லாம் செய்து கூட உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையா? நீங்கள் சொன்ன வாயிட என்ன வாய்ஸ் வாடால் விட்டாரு அண்ணாமலை, பேச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, சொல்லுங்க, நம்ம ஏற்றுக்காமையா இருக்கிறோம். ஏன் சிபி ராதாகிருஷ்ணன் பெற்ற ஓட்டுகளை விட குறைவாக தான் பெற்றிருக்கிறார் அண்ணாமலை. அப்படி பார்த்தா சிபி ராதாகிருஷ்ணன் பெற்ற ஓட்டை விட இது கம்மி தானே இதே கோயம்புத்தூர்ல. அப்போ நீ புதுசாக என்னத்தை சாதிச்சிட்டீங்க? ஆனால் அவர் கூட அமைதியாக தான் இருந்தார். அப்படி பார்த்தா இவர் என்ன சொன்னாரு? தென் மாநிலங்களில் ஒருத்தன் இருக்க மாட்டான், ஒற்றை வார்த்தை. தென் மாநிலங்களில் திராவிட கட்சியிலேருந்து ஒருத்தன் இருக்க மாட்டான், நீ எங்கடா போன அப்படின்னு கேட்கலாம்ல. டே அண்ணாமலை எங்கடா போனேன்னு மக்கள் கேட்கலாம்ல. இப்போ ஏண்டா டே டபுள் டே டால்டா அண்ணாமலை எங்கடா போனேன்னு கேட்கலாம்ல மக்கள். ஏன்னா மரியாதை எல்லாம் நீ தானடா பேசுன அப்படின்னு கேட்கலாம் மக்கள். ஆனால் மற்றவங்க எல்லாம் நாகரிகம் உள்ளவர்கள் என்பதனால யாரும் அண்ணாமலை வாடா போனான்னு இப்போ கேட்காம கேள்வி கேட்கறான்.
இல்லை, புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தா திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா?
எத்தனை பர்சன்டேஜுக்கு?
45% தான் வந்திருக்குங்கிறாங்க, 50லேருந்து குறைஞ்சிருக்குங்கிறாங்க.
So what? நான் தான் திரும்பவும் உங்களுக்கு சொல்றேனே, ஒரு கவர்னர், ஒரு மத்திய அமைச்சர், ஒட்டுமொத்த பிரதமர், எத்தனை ரோட் ஷோ இங்க?
இல்லை, மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல.
அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல, டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கணும். நீங்க சொன்னது நடந்தா தான் மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கன்னு அர்த்தம். 25% வாங்கிட்டீங்களா? சரி, எல்லாமே பண்ணி ஒரு சீட்டு வாங்கினீங்களா? ஒரே ஒரு சீட் வாங்கினீங்களா? வெற்றிக்கு கிட்டையாவது போனீங்களா? நீங்க வெற்றிக்கு கிட்டையாவது போனீங்களா? இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஆறுதல், இப்போ அதான் நான் இதே liberty யில் வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், சண்டையே சீமானுக்கும் பாஜகவுக்கும் தான் சொல்லியிருக்கேனா இல்லையா? இப்போ லாஸ்ட் அவர் என்ன சொல்லுவார் லாஸ்ட்டாக தெரியும்ல, வென்றால் முயற்சி தோற்றால் பயிற்சின்னுவாரு. அது எதுக்குன்னா வசூல் கொடுக்குறவங்களை தக்க வைக்கிறதுக்காக சொல்றது. இப்போ இவங்க என்ன அப்படின்னா வேற வழியே இல்லைன்னும் போது லாஸ்ட்டாக வந்துடுறது ஓட் பர்சன்டேஜ். இதை விட அதிக ஓட் பர்சன்டேஜ் பாஜக வாங்கியிருக்குது. முன்காலங்களில் இதை விட அதிகமாக ஓட் பர்சன்டேஜ் பாஜக வாங்கியிருக்குது. கோயம்புத்தூரில் இதை விட அதிகமாக சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அண்ணாமலையை விட அதிகமாக வாங்கியிருக்காரு. இது வந்து நிர்ணயிக்காது. இதை விட அதிகமாக வாங்கின விஜயகாந்த் வந்து பின்னால் குறையிலையா? ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு சினாரியோ ஜெயிச்சிங்களா? ஒவ்வொரு நேரத்தில் ஒரு ஒரு சினாரியோ. என்னென்ன நேரத்தில் ஒரு ஒரு சினாரியோனா, இப்போ புதுசாக விஜயகாந்த் வராரு, சரி எதாவது ஒன்று செய்வோம். அதிமுகவை வேண்டுமென்றே பலகீனப்படுத்தி, ஒன்றிக்கெடுத்து அதிமுக பலகீனப்படுத்தி ஒரு சீனை கிரியேட் பண்ணீங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக சூழலே கிடையாது. நீங்கள் கேட்ட அந்த முக்கியமான கொஷினுக்கு வரேன். எப்படி பர்சன்டேஜ் உயர்ந்திருக்குது, திமுக கிட்ட இருந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குது, அதிமுக கிட்ட இருந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குது அப்படின்னா என்னன்னா, வேண்டுமென்றே ஒரு சூழலை உண்டாக்கினார்கள், பொய்யான பரப்புரைகளை கொண்டு வந்தார்கள். ஊழல், DMK files, DMK files, DMK files. என்ன நீங்க இப்போ பெருசாக ப்ரூவ் பண்ணீங்க? செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் அவர் உள்ளே இருப்பதனால் நான் கேட்கறேன்ல, கெஜ்ரிவாலை உள்ள வச்சு உங்களால் ஏற்படுத்த முடிந்ததை, ஹேமந்த் சோரனை உள்ள வச்சு உங்களால் ஏற்படுத்த முடிந்ததை, செந்தில் பாலாஜி உள்ள வச்சு உங்களால் ஏற்படுத்த முடிஞ்சா? ஆனாலும் நீங்கள் என்ன அழுத்தம் கொடுக்குறீங்க, ஒரு முக்கியமான அமைச்சர் தூக்கி போய் உள்ள வைக்கிறீங்க. இவ்வளவுலாம் செஞ்சு தான் நீங்கள் அந்த மக்கள் மத்தியில் வந்து ஒரு பொய்யான பரப்புரையை கொண்டு வரீங்க. அவங்க ஊழல்வாதிகள், அவங்க ஊழல் செஞ்சாங்க, இப்படியெல்லாம் செய்து கூட உங்களால் லாஸ்ட்டாக எங்கே வர முடியல அப்படின்னா வெற்றியின் பக்கமாக செல்ல முடியவில்லை. 40க்கு 40ஐயும் எடுத்து விட்டது இந்தியா கூட்டணி, குறிப்பாக திமுக தலைமையிலான இங்கே உள்ள இந்தியா கூட்டணி எடுத்து விட்டது என்பதனால் உங்களுடைய வெற்றுவாதம் பொய்த்து போனது. எதை வந்து இனிமேல் பேசுறது என்று அண்ணாமலையால் தெரியவில்லை. மிகப்பெரிய ஜனநாயக வெற்றி இந்தியா முழுக்க கிடைத்திருக்கிறது.
காலரை தூக்கி கொடுக்குற அளவுக்கான தம்பிங் விக்டரி வந்து tamilnadu ட்டில் வந்திருக்கிறது.
இப்போது பிரதமர் modi தலைமையில் nda கூட்டணி ஆட்சி அமைய போகிறது. இந்த ஆட்சி 6 மாதம் தான் நீடிக்கும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு வருஷம் தான் நீடிக்கும்னு சொல்கிறாங்க. அது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து chandrababunaidu சந்திக்கிறாரு. சந்தித்து அவர் கலைஞருக்கு வந்து நண்பர், மாநில சுயாட்சி குறித்து ரொம்ப கவனமாக செயல்பட்டு அந்த ஆட்சியில் பங்கு கொள்வார்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பேசுகிறார் இல்லையா? இந்த ஆட்சி எப்படி போகும், நிலைக்குமா, இல்லைன்னா ஒரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல் மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அந்த மாதிரி தொடர வாய்ப்பு இருக்கா?
அது திமுக அண்ணாதுரை சொன்னது இல்லையா, அது அவர் சொன்னது இல்லையா, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்பது. அது எப்படி அவங்களுக்கு பொருந்தும்? மாநிலத்தில் சுயாட்சி அது சரி, மத்தியில் கூட்டாட்சின்னு bjp ஏற்றுக்குதுன்னு வச்சுக்கோங்க, மாநிலத்தில் சுயாட்சின்னு ஒத்துக்குவாங்களா?
ஏற்றுக்கிட்டு தானே ஆட்சிக்கே வராங்க பாஜக.
எங்கேருந்து? அவங்க தான் ஒரு கட்சி ஒரு அமைப்பு ஒன்று தான் இருக்கணும் தானே சொல்கிறாங்க. ரீஜனல் சென்டிமெண்ட்ஸுக்கு எதிரானவங்க தானே அவங்க, மாநில உணர்வுகளுக்கு எதிரானவர்களாகத்தான் ஒரு அப்படி இருந்திருந்தால் நீட்டை ஒடிச்சு விட்ருக்கலாமே. அப்படி பார்த்தா எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. சென்ட்ரலைஸ்டு டெஸ்ட் ஒன்று இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. அது மாநில சுயாட்சியை உணர்ந்ததுனால தானே காங்கிரஸ் சொல்லுது வேண்டப்படக்கூடிய மாநிலங்களுக்கு நீட்டில் நாங்கள் வந்து விலக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி. உங்கள் பாயிண்ட்டுக்கு முக்கியமான கொஷினுக்கு வர்றேன். இப்படி தான் நாங்கள் நேற்று தினம் ஒரு விவாதத்தில் ஒரு டிவியில் சொன்னேன், எல்லோரும் உண்மையிலே சிரித்தாங்க. மார்க் my words அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் சவால் விடுறாங்க, நடக்க மாட்டேங்குது. மற்றவங்க கதை எனக்கு தெரியாது, நானும் வந்து வீணா இப்படி வார்த்தைலாம் விடுறது கிடையாது, எனக்கு அந்த பழக்கமும் இல்லை. ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், மார்க் my words, 3 மாதத்துக்கு மேலே இந்த ஆட்சி தாண்டாது அப்படின்னு. அப்படி ஆட்சி அமைக்க மாட்டாங்க. ஏன்னா போர்ட்ஃபோலியோலாம் ஃபைனலைஸ் பண்ணணும், யாருக்கு எந்த அமைச்சகம்னு முடிவாகணும். 8ஆம் தேதி இவங்களா முடிவு பண்ணிட்டாங்க, 8ஆம் தேதிக்குள்ளே எல்லாரும் பஞ்சாயத்தும் தீர்ந்து வருமானு தெரியாது ஃபஸ்ட்டு. அப்படியே ஒரு ஆட்சி அமைந்தாலும் மிகப்பெரிய குடுமிப்பிடி சண்டையாக இருக்கும். ஏதோ ஏப்ப சாப்பைங்க கூட்டணியில் இருந்தால் கூட பரவாயில்ல, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குமான்னு எங்கே கனவுலையாக கண்டங்கிற மாதிரி ஏக்நாத் ஷிண்டே எல்லாம் அமைச்சர் கேட்குறாரு. சிராக் பாஸ்வான் வந்து என்ன சொல்றாரு, எங்களுக்கு கொடுத்த 5 சீட்டை நான் கன்ஃபார்மாக வின் பண்ணி கொடுத்துட்டேன், எனக்கு அமைச்சரவை வேணுங்கிறாரு. இப்போ இவங்க எல்லாருக்கும் எப்படி இவங்க வந்து அமைச்சரவையில் வந்து அகாமடேட் பண்ணுவாங்க? இது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, கடந்த காலங்களில் எப்படி ஒன்றிக்கெடுத்து பாஜக அந்தந்த எந்தெந்த கட்சியோட கூட்டணி வைத்ததோ அந்த தலைவர்களே சுவாகித்துக் கொண்டதோ. tamilnadu ட்டில் பாருங்கள், டிடிவி தினகரன் கரப்ட் ஃபெல்லோன்னாங்க, அவருக்கே சீட்டு. அவர் சொன்னார், என்ன சொன்னார், உலகமே அழிஞ்சு போனார் ஏதோ ஒன்று சொன்னா, என்னை பிடிச்சி 50 வருஷம் ஜெயிலில் வச்சாலும் ஜெயிலில் விட்டு வெளியே வந்து நான் bjp எதிர்ப்பண்ணார். அவரையும் தூக்கி உள்வாங்கிட்டாங்க. ஓபிஎஸ் பாவம் அனாதையாக்கி பலாப்பழத்தை கொடுத்து பழுக்கவே இல்லை அந்த பலாப்பழம் ராம்நாட்டில். கடைசியில் அவரை பலாப்பழம் கொடுத்து அங்கே தட்டாங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சர் எப்படி காலி பண்ணாங்க பாருங்க. இதெல்லாம் nitishkumar உக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியாதா? நல்லாவே தெரியும். இதே சந்திரபாபு நாயுடுவை ஜெகன்மோகன் ரெட்டியை ஏவி விட்டு அவரை கைது செய்ய வைத்தது bjp.
அந்த நேரத்தில் chandrababunaidu பதறிய போது அவருக்கு உதவி செய்யாமல் விலகியது bjp. அவர் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால் ஆட்சியும் இல்லாமல் சிறையிலையும் போயிட்டு வந்து ஒரு கட்டத்தில் வெளியே வந்து கதறினார். அதுக்கு காரணம் வந்து என் மனைவியை இழிவுபடுத்தினாங்கன்னு சொன்னாங்கனாலும் அளவு வச்சிட்டாங்கல்ல அவரை. அவர் அள வச்சுட்டு modi யை சந்திக்க வரும்போது அவருக்கு நேரம் தராமல் அவரை சந்திக்காமல் அவமானப்படுத்தியது bjp. இதெல்லாம் மறந்துடுவாரா nitishkumar, இவர் chandrababunaidu? ஸோ இது ஒரு ஆட்சி அமையறதுக்கு இவங்க வந்து நாங்கள் இது nda வோட தான் இருக்கிறோம்னு சொல்கிறது வந்து அடிப்படை நாகரிகத்துக்காகத்தான் இதை செய்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு இந்த ஆட்சி தொடரும் என்று யாருமே நினைக்க வேண்டியதில்லை, நம்ப வேண்டியதில்லை. 3 மாதம்தான். திரும்ப இங்கே சொல்கிறேன், மார்க் my words, 3 மாதம் தான், ஒன்லி 3 months. முதல் ஆட்சி அமையாது எனக்கு கேட்டால், அதில் மார்க் my words சொல்ல மாட்டேன். ஆனால் அப்படியே அமைந்தாலும் 3 months தான். மார்க் my words, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாருங்கள்.
நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.